சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை நீ கேட்டால் நீ சந்தோஷம் அடையும்படியான ஒரு காரியத்தை எடுத்து வந்துள்ளேன். உன் துணையை நீ எப்படி பாதுகாக்கிறாய்? அதாவது உன் துணையை நீ எப்படி பார்த்திருக்கிறாய்? அகங்காரத்தோடு தலைகணத்தோடு தான் என்ற செயலோடு இருக்கும் உன் துணையை தானே நீ பார்த்திருக்கிறாய். இப்பொழுது முழுமையாக மாறியிருக்கும் உன் துணையை நீ பார்த்திருக்க மாட்டாய். உன் துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? பதற்றத்துடன் பித்து பிடித்தது போல இருந்து வருகிறார். அவரது மனநிலை மாறி இருக்கிறது. சரியான நிலையில் இல்லாத உன் துணை யாரிடம் எதை பற்றி பேசுகிறேன், எதற்காக பேசுகிறேன் என்று கூட தெரியாமல் மனதில் பதற்றத்தை பேசிக்கொண்டு, பட்டதை பேசிக்கொண்டு தன் மனதில் இருக்கும் வருத்தத்தை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க உன் துணை செய்வினையால் தள்ளப்பட்டிருக்கிறார். அவரின் மனம் மாறி அவரின் எண்ணம் அவருடன் இருக்கக்கூடாது என்று நினைத்து உன்னை முழுமையாக மாற்றிவிட வேண்டும் என்று செய்வினையும் செய்து வைத்தார்கள். செய்வினை செய்ததால் பித்து பிடித்து விட்டது என்று நினைக்கிறாயா? இல்லை குழந்தையே, செய்வினை செய்ததால் பித்து பிடிக்கவில்லை. உன் துணையின் மனம் சரியில்லாமல் போய்விட்டது. அவர் செய்த தவறுகளால் அவர் இப்பொழுது பித்து பிடித்தது போல் இருக்கிறார். அவரின் மனதில் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்க யாராவது வந்தாலும், இவர் யாரையாவது சந்தித்தாலும் உடனடியாக என் வாழ்க்கையில் நடந்து முடிந்துவிட்ட கதை இதுதான், தவறு செய்துவிட்டேன், எல்லோரும் என்னை மன்னிக்க வேண்டும், குறிப்பாக என் உறவு என்னை மன்னிக்க வேண்டும், எப்பொழுது நான் நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்பேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று உடனடியாக கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். இந்த நிலையில் இருப்பது உனக்கு கவலையாக இருந்தாலும் ஒரு புறம் உனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். தலை கனத்தோடு ஆணவத்தோடு இருந்த உன் மனிதன் தன் தவறை நினைத்து அழுகிறார், மன்னிப்பு கேட்கிறார் என்றால் எத்தனை பெரிய அற்புதம் இது. கவலைப்படாதே, சிறிது சிறிதாக மாறி வரும் உன் துணை கண்டிப்பாக உன்னோடு வந்து சேர்வார். பின்பு அவர்கள் செய்த செய்வினை என்ன ஆனது என்று கேட்கிறாயா? அவர்கள் செய்த செய்வினை முறிக்கப்பட்டு விட்டது. உன் துணைக்கு செய்வினையின் பாதிப்புகள் இல்லாமல் பண்ணிவிட்டேன். கவலைப்படாதே, எல்லா நிலைகளும் மாறும். சந்தோஷமாக காத்திரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.